Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு சூப்பர் ஸ்டார் வீட்ல இருக்கிற அவங்களுடைய மகனுக்கு கள்ள தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மகனுடைய மருமகள் கோர்ட்ல போய் இந்த விஷயத்த சொல்லி தனக்கு divorce வேணும் அப்படின்னு தன்னுடைய 5 வருஷ திருமண வாழ்க்கையை முடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தான் ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு. யாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க? கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமாரோட சகோதரர் ராகவேந்திரா ராஜ்குமாருடைய இளைய மகன் தான் yuva rajkumar. அவருக்கு ஆல்ரெடி ஸ்ரீதேவி அப்படின்றவங்க கூட 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமுமே ஆகிருக்கு. இவங்க 2 பேருமே 7 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க. ஸ்ரீதேவி ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிருந்தாலுமே ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில தான் அவங்க இப்பவுமே படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு எத்தனையோ வருஷமா குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருமே ஸ்ரீதேவி கிட்ட யுவா வந்து சரி கிடையாது, யுவாவுக்கு கள்ள தொடர்பு இருக்கு, இது உனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு எடுத்து சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா நான் அந்த விஷயத்தை எதுவுமே பெருசுப்படுத்தல, ஆரம்பத்துல நம்ப கூட இல்லை அப்படின்னு ஸ்ரீதேவி சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ ரீசெண்டா யுவா தான் கோர்ட்டுக்கு போயிட்டு என்ன ஸ்ரீதேவி ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னும் என்னோட குடும்பத்திலிருந்து என்ன பிரிக்க பாக்குறாங்க, பணம், சொத்து மதிப்பு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு மட்டும்தான் ஸ்ரீதேவி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லி டிவோர்ஸ்க்குமே அப்ளை பண்ணிருந்திருக்காரு யுவா. ஆனா கோர்ட்டுக்கு வந்த உடனே ஸ்ரீதேவி பல திடுக்கிடும் உண்மைகளை சொல்லியிருந்திருக்காங்க. நான் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனா வெக்கேஷனுக்கு காலேஜ்ல லீவ் விட்டு இருந்த போது நான் ஹைதராபாத் திரும்பி இருந்தேன். அந்த சமயத்துல யுவாவோட இந்த கள்ள தொடர்பு எனக்கு வெட்ட வெளிச்சமானது. yuva rajkumar அவரோட நடிச்ச சக நடிகையோட தான் இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு அப்படின்ற உண்மை எனக்கு தெரிஞ்ச உடனே ஒரு ஹோட்டல்ல இவங்க தங்கியிருந்த விவரமுமே எனக்கு தெரிய வந்தது. அந்த ஹோட்டலுக்கு நான் சீக்கிரமா போன உடனே இவங்க 2 பேரையுமே நான் கையும் களவுமா பிடிச்சேன். அதுக்கப்புறமா ஃபோர்ஸ் பண்ணி கேட்கும் போது இவங்களோட சைட்ல இருந்து எந்த உண்மையுமே வரமாட்டேங்குது, மழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்த உடனே தான் யுவா முன்னாடியே போய் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருந்திருக்காரு அப்படின்னு என் மேல குற்றம் சாட்டியிருக்காரு. நான் வந்து அவரை கொடுமைப்படுத்துறதா சொல்லி இத்தனை வருஷமா அவரோட குடும்பத்தோட ஒன்னாதான் கூட்டு குடும்பமா நான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற நான் ஏன் அவரை அந்த குடும்பத்தில இருந்து பிரிக்க பார்க்கணும்? அது மட்டும் கிடையாது, நகை, சொத்து மதிப்பு இது எல்லாத்துக்குமே ஆசைப்பட்டுதான் நான் அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா கூறியிருந்திருக்காரு. அப்படி பார்த்தா என்கிட்ட சில பல கோடிகளும் அதே மாதிரி சில நகைகளுமே இருக்கு. அது யுவாவோட அம்மா கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு நான் வெளியூருக்கு படிக்கவுமே போயிருக்கேன் அப்படின்றத பத்தியுமே மென்ஷன் பண்ணிருந்திருக்காங்க. இதே மாதிரிதான் கன்னடா இண்டஸ்ட்ரியிலேயே இன்னொரு கள்ளக்காதலுமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்க தர்ஷன் அப்படின்ற ஆக்டரை பத்தி கன்னடா ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். தமிழ்ல போக்கிரி, அதுக்கப்புறமா விக்ரமோட பிதாமகன், இந்த மாதிரி பல்வேறு ரீமேக் படத்துல நடிச்சு கன்னடா இண்டஸ்ட்ரியில பல கலெக்ஷன்ஸை வாங்க வச்சவர் தான் ஆக்டர் தர்ஷன். இவருக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. இவருக்கு ஆல்ரெடி விஜயலட்சுமி அப்படின்றவங்க கூட கல்யாணமாகி ஒரு மகனுமே இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கும் பட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா தன்னோட நடிச்ச சக நடிகை கூட கவிதா கவுடா அப்படின்றவங்க கூட 10 வருஷமா ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும் இந்த விஷயம் தான் இப்போ பயங்கர ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கு கன்னடா இண்டஸ்ட்ரியில. ஈவன் தர்ஷனுடைய சோஷியல் மீடியா பேஜ்ல அவர் வந்து தன்னுடைய முதல் மனைவியும் மற்றும் மகனோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சர் ஒரு சைடு ஒரே இடத்துல இருந்து ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அதே ஸ்பாட்ல தன்னுடைய சக நடிகையும் அவருடைய கரண்ட் காதலியுமான கவிதா கவுடாவும் அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு மகளுமே இருக்காங்க. ஆனா divorce ஆயிடுச்சு. அவங்க கூட எடுத்துக்கிட்ட இந்த க்ளோஸான பிக்சர்ஸ் எல்லாமே வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. என்னடா இது, ரெண்டு பிக்சரும் ஒரே இடத்துல தான் எடுத்திருக்காங்க, அது ஒரே சமயத்துல தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே இவங்களுடைய ஃபேமிலியை பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு பொழுதுபோக்காவுமே மாறி இருக்கு. கவிதா கவுடா கூட இப்போ வந்து அவர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுனால தன்னுடைய முதல் மனைவி, அதாவது தர்ஷனுடைய முதல் மனைவி விஜயலட்சுமிக்கு நிறைய காண்டும் அதே சமயத்துல கோபமுமே இருந்தாலும் இன்னி வரைக்கும் இவருடைய ஃபேமிலியில இது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்து காட்டினதுமே கிடையாது. ஆனா தர்ஷனுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளுமே இருக்கு. தன்னுடைய காதலிக்காக இப்போ ஒரு கொலையுமே செஞ்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, தன்னுடைய காதலியை பத்தி வதந்திகள் மற்றும் தர்ஷனை வந்து எப்படியோ மயக்கி தன்வசப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய ரூமர்ஸ் எல்லாமே தர்ஷனுடைய ஃபேன் ரேணுகா சுவாமி அப்படின்றவங்க சோஷியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால அவங்களுக்கு பயங்கரமான த்ரெட்னிங் கால்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அது தொடர்ந்து ரேணுகா சுவாமியை கொலையுமே செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் தெரிய வந்திருக்கு. காதலிக்காக ஒரு கொலையெல்லாம் செய்யற லெவலுக்கு போயிட்டாரு ஆக்டர் தர்ஷன். இதனால அவருடைய ஃபேம் எல்லாமே ஒரே நாள்ல சரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதே ஆக்டர் தர்ஷனை வந்து லவ் பண்ணவங்க தான் நம்ம வெங்கட் பிரபு டிரெக்ஷன்ல ஒர்க் பண்ண ஒரு பிரபலமான ஆக்ட்ரஸும் கூட. அந்த ஆக்ட்ரஸோடைய சாங் இன்னி வரைக்குமே செம்ம வைரலா தான் போய்கிட்டு இருக்கு. எல்லா கல்யாணம், காது குத்து அப்படின்னு ஏதாவது நடந்தாலும் அந்த பார்ட்டிஸ்ல கண்டிப்பா இந்த சாங்கை வந்து ப்ளே பண்ணுவாங்க. நான் சொல்றதை வச்சே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது என்ன ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லி. அந்த ஆக்ட்ரஸுமே தர்ஷன் தான் லவ் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னு, அவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் இந்த ஆக்ட்ரஸ் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து விலகி வந்துட்டாங்க அப்படின்னு, இதனால இந்த ஆக்ட்ரஸுடைய மார்க்கெட்டுமே சரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஃபேம் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கள்ள தொடர்பு காரணமா ஒருத்தவங்களுடைய ஃபேம் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமட்டம் ஆயிடும். அது லாஸ்டா தெரியப்படுத்திக்கிறோம். ஆனா வெங்கட் பிரபுவோட டிரெக்ஷன்ல அந்த ஒரு பாட்டுல நடிச்ச அந்த ஆக்ட்ரஸ் யாரு அப்படின்றத கமெண்ட் மூலியமா உங்களுக்கு தெரிஞ்சா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
மேம், இவ்வளோ தூரம் ஒரு லவ்வாக இதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலியாக கெட் டுகெதராக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் டக்குன்னு ஒரு பிரிவு, அப்புறம் ஹஸ்பண்ட் அவங்களோட மறைவு, இதெல்லாம் வரும்போது வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த டயத்தில்.
ரொம்ப கஷ்டம். என் லைஃப்பில் நான் இப்போ வரைக்கும் மிஸ் பண்ணுறது என் புருஷன் மட்டும்தான். எனக்கு தெரியல, அவரை பற்றி பேசினா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரீசன்னா என் வாழ்க்கை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். இப்போவும் லவ் பண்ணிட்டு இருக்க ஒரே ஆள் வந்து அவன் தான்.
ஏன்னா என் அப்பா அம்மா கிட்ட நான் மூணாவது பொண்ணு, எனக்கு அந்த அளவுக்கு பாசம் கிடைக்கல. மூணாவது பொண்ணு அப்படிங்கிறதுனா அந்த காலத்துலலாம் அந்த அளவுக்கு தான். அம்மா வந்து பையன்தான் வேணும்னு அடம் பிடிச்சி என்னை கர்ப்பத்திலே கலைக்கணும்னு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தேன். அப்புறம் மீறி பிறந்துட்டேன்னும் போது அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும்ல, அந்த வெறுப்பு தான் நான். பட் எல்லாம் தாண்டி எனக்கு அப்பாவோட பாசம், அம்மாவோட பாசம், அப்புறம் வந்து கேரியர், ஃபிலாசபர், கைடு அப்படின்னு சொன்னால் என்னோட புருஷன் தேவ் தான். எனக்கு என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு யாரு கேட்டேன்னா என் புருஷன் தேவ் தான். என் லைஃப்பில் பெஸ்ட்டு ஹஸ்பண்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா அது என்னோட ஹஸ்பண்ட் தான். எனக்கு பிடிச்ச அம்மா யாருன்னு கேட்டால் அது என் புருஷன் தான். எனக்கு வந்து கடவுள் கொடுத்த அப்பா கிடைக்காத பாசத்தை எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்து கைட்னஸ் பண்ணது யாருன்னு கேட்டால் என் புருஷன் தேவ் தான். என் புருஷன் தான் எனக்கு இது எல்லாமே.
ஸ்டில் அவரோட பிளெஸிங் என்றைக்குமே உங்கள் கூட இருக்கும் மேம். அது என்றைக்கும் உங்களை விட்டு போகாது, உங்கள் ஃபேமிலியை விட்டு போகாது, உங்கள் பொண்ணை விட்டும் போகாது மேம். ஆனால் நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க அவரோட டெத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, என்ன ஏதுன்னு என்னால் இது வரைக்கும், அது என்ன மேம் அது?
அது எனக்கும் இப்போ வரைக்கும் தெரியல. Because அவர் இறக்கும்போது எங்கள் மாமியார் வந்து சொன்னாங்க, ஒரு எத்தனைன்னா 5 வருஷம் கழிஞ்சதாக சொன்னாங்க. எங்களுக்கே இந்த விஷயம் தெரியாது. ஆனால் நாங்கள் டெத்துக்கு போகும்போது அவர் அவராகவே இல்லை. அந்த டெத்தில் போகும்போது யாரோ ஒருத்தங்க செத்து போனால் எப்படி ஃபீல் பண்ணுவோம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. யாரோ டெத்தில் வந்து நாங்கள் நின்னா மாதிரி தான் இருந்துச்சு. மூணாவோட சொல்லுவாங்க டெத்து போனால் மூணாவது ஆளாக நம்ம அப்படி துக்கத்தை விசாரிக்கிறதுக்கு நிற்போம்ல, அந்த மாதிரி தான் நின்னோம். எங்கள் ஹஸ்பண்ட் டெத்து மாதிரி அதுக்கு தோணலை. என்ன சொன்னாங்கன்னா, என் மாமியாரை வந்து 5 வருஷம் கழிஞ்சு இவளோட இதுக்கு வந்தாங்க, ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அவரை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.